வணக்கம் நேயர்களே. ஒரு நபர் ஒரு கடைக்குள் சென்றிருக்கின்றார். அங்கு ஆசுவாசமாக சந்தோஷமாக நல்ல மாதிரி கடையில் வேலை செய்த பெண் மற்றும் இரு பெண்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்களுடன் நல்ல சிநேகபூர்வமாக அப்படியே உரையாடி கொண்டிருந்திருக்கிறார். உரையாடி விட்டு திடீரென்று என்ன நடந்தது தெரியாது, அறுத்து கொண்டு ஓடிட்டார். இது எங்கே நடந்தது என்பது தொடர்பாக தான் நாங்கள் பார்க்க போகிறோம். யாழ் நகரில் இலக்கம் 273 KKS வீதியில் அமைந்திருக்கும் ஒலிம்பியா ஸ்போர்ட்ஸ் அண்ட் மியூசிக்கல்ஸ் சகலவிதமான இசைக்கருவிகளையும் தரமான முறையில் நீங்கள் இங்கே பெற்றுக்கொள்ளலாம். மற்றும் பாடசாலை மாணவ முதல்வர்களுக்கான இலச்சினைகள், பாடசாலை மாணவர்களுக்கு தேவையான உபகரணங்கள், அத்துடன் விளையாட்டுத்துறை சார்ந்தவர்களுக்கான அனைத்து வகையிலான விளையாட்டு உபகரணங்களையும் தரமான முறையில் நீங்கள் பெற்றுக்கொள்ள ஒலிம்பியா ஸ்போர்ட்ஸ் அண்ட் மியூசிக்கல்ஸ். இவற்றுடன் விளையாட்டு வீரர்களுக்கான சப்பாத்து வகைகள், விரும்பியவாறான வெற்றி கேடயங்கள் மற்றும் விளையாட்டு வீர வீராங்கனைகளுக்கான உடைகள், இவை அனைத்தையும் ஒரே கூரையுங்கள் பெற்றுக்கொள்ள யாழ் மண்ணில் ஒலிம்பியா ஸ்போர்ட்ஸ் அண்ட் மியூசிக்கல்ஸ். கலைத்துறை மற்றும் விளையாட்டுத்துறை சார்ந்தோரின் ஏகோபித்த தெரிவாய் யாழ் மண்ணில் ஒலிம்பியா ஸ்போர்ட்ஸ் அண்ட் மியூசிக்கல்ஸ். தொலைபேசி இலக்கங்கள் 021 222 34 90, 077 80 60 267, 077 53 3504. Olympia sports and musical. யாழ்ப்பாணத்தில் நல்லூர் கோவில் நல்லூர் வீதியிலே ஒரு வர்த்தக கடை. அந்த கடைக்கு ஒரு நபர் சென்றிருக்கின்றார் 1ஆம் திகதி ஐப்பசி மாதம். அப்பொழுது அந்த கடையில் ஒரு பெண் விற்பனையாளர் இருந்திருக்கின்றார். அப்போ அந்த பெண்ணுடன் நல்ல மாதிரி கதைச்சு, நல்ல ஃப்ரெண்ட்லியாக நல்ல சிநேகபூர்வமாக கதைச்சு, அந்த கடையில் வேறு ரெண்டு பெண்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்களுடன் நல்ல மாதிரி கதைச்சு எல்லாம் செய்து போட்டு என்ன நினைச்சானோ தெரியல இல்லையா, திடீரென்று அந்த வேலை செய்த பெண்ணினுடைய தங்கச்சங்கிலியை அறுத்து கொண்டு அங்கே நின்று ஒரு ஆசிரியர்கிட்ட மோட்டார் சைக்கிளையும் பறிச்சு கொண்டு எஸ்கேப். என்னடா யாருமே சற்றும் எதிர்பார்க்கல. அப்படி சம்பவம் நடந்தோடனே என்ன செய்யறது, முறைப்பாடுகள் வழங்கப்பட்டது. ஆனால் கடையில் இருந்த சிசிடிவி கேமரா காட்சிகள் மூலமாக அந்த விடயம் எல்லாருக்குமே சமூக வலைதளங்களில் பரவினதாம். அப்போ சம்பவத்தை பார்த்துக்குள்ள அந்த சம்பவத்தை எல்லாருமே சமூக வலைதளங்களில் பார்த்தார்கள். இந்த நபர் நேற்றைய தினம் நாவற்குழி பக்கமாக போயிருக்கிறார். போயக்குள்ள அங்கே இருந்த மக்கள் டே இந்த எங்கேயோ பார்த்த மேக்கடுங்க பார்த்த மேக்கன்னு டக்குண்டு அடித்து பார்த்தா இவர் தான் அந்த சங்கிலி அறுத்த நபர். உடனடியாக கையும் மையுமாக அவரை பிடிச்சு சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் கொண்டே ஆளை விட்டுருக்கணும். சம்பவத்தை சொல்லிவிட்டோன்னு அவர்கள் விசாரணைகளை மேற்கொண்டு இந்த சம்பவம் நடந்தது யாழ்ப்பாணம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நல்லூர் பகுதியில் என்றபடினால யாழ்ப்பாண போலீசார் தான் மேலதிக விசாரணைகளை செய்ய வேண்டும். அதற்காக யாழ்ப்பாண போலீசாரிடம் சாவகச்சேரி போலீஸ் உத்தியோகத்தர்கள் கொண்டு வந்து அந்த நபரை ஒப்படைத்திருப்பதாக செய்திகள் தெரிவிக்கப்படுகிறது. இவர் வந்து இப்போ ஒரு கிழமை தானா சிறைச்சாலையிலிருந்து வெளியில் வந்தவர். பல குற்றச்செயல்களோடு இவர் தொடர்புடையவர் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இவரை பிடிபடைக்குள்ள 3 லட்சம் ரூபாய் காசும் கையில் வச்சிருந்திருக்கிறார். அப்போ அது யார்ட்டையும் தெரியாது. பல குற்றச்செயல்களோட தொடர்புடையவர். இப்போ ஒரு கிழமை தான் அவர் சிறையிலிருந்து வெளியில் வந்தவர் என்றபடியால் வேறும் பல குற்றச்செயல்களோடு தொடர்புடையவராக காணப்படலாம் என்ற விஷயம் ஊடகங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்பொழுது யாழ்ப்பாண போலீசார் அந்த நபர் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இப்போ நாங்கள் அவதானம் என்ற ஒன்றை அடிக்கடி கையாள வேண்டும். அவதானம். நாங்கள் வீட்டில் தானே இருக்கிறோம், எங்களோட வீடு இது, எங்களோட கடை தானே, எங்களோட கேமரா எல்லாம் இருக்குது. இருந்தாலும் கூட மிக அவதானமாக யாராவது புதிய முகம் உங்களிடம் வந்து நல்ல அந்யோன்யமாக பேசுகிறார்கள் என்றால் அந்த காலத்தில் மகிழ்ச்சி படலாம். பிள்ளை யாருன்னு தெரியல, நல்லா கதைச்சிருக்கீங்க, தம்பி என்ன பேர், எங்கே இருக்கிறீங்க, என்ன ராசி நீங்கள், என்ன நட்சத்திரம், என்ன நம்பர் நீங்கள், ஓ இந்த நம்பரா, நல்லா பழகும், என்னம்மா. அதெல்லாம் பழைய காலம். இந்த காலத்தில் புதிய நபர் வந்து யாராவது நல்லா கதைச்சு சிரித்து பேசி உடனே சோடா வாங்கி தந்து என்றால் யோசிக்கணும். ரைட், என்ன பிரச்சனை, அலர்ட் ஆகணும் இல்லையா? நாங்கள் உஷாரடைந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அப்படியே கதைச்சு கதைச்சு வந்து இப்படி பார்த்தீங்களா, அப்படியே அறுத்து கொண்டு ஒன்றும் செய்ய முடியாது. அது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது சம்பவம் இருந்துச்சுல, கைகால் ஏதாவது கீறல் வந்திருந்தால், ஏதாவது தாக்குதல் நடத்தியிருந்தால் என்ன நிலைமை, பெரிய பிரச்சனையாக இருக்கும் இல்லையா? அவதானமாக இருங்கள். வீடுகளில் இருக்கின்ற உறவுகளும், அதில் இன்னொரு விஷயம் நான் முக்கியமாக சொல்லுவோம், அந்த புலம்பெயர் நாடுகளில் இருக்கக்கூடிய எங்கள் உறவுகள், சொந்தங்களே, உங்கள் பெற்றோர்கள், சகோதரர்கள், உறவினர்கள் யாராவது வீட்டில் இருந்தால், அவர்கள் வயது போன நிலையில் இருந்தால் அவர்களை கண்காணிப்பதற்கு ப்ளீஸ் யாராவது ஒரு ஆளையாவது நீங்கள் உறவினரையோ அல்லது சம்பளத்துக்காக என்றாலும் ஒரு ஆளை நியமித்து வையுங்கோ. ஏனென்றால் இப்போ வீடுகளில் இருக்கக்கூடிய தனியே இருக்கக்கூடியவர்கள், அதில் முதியவர்கள் இருந்தால் வேறு வேறு தாங்கள் போஸ்ட்மேன் அது இது என்றெல்லாம் சொல்லி ஆக்களை வெளியில் கூப்பிட்டு அப்படியே கேட்டுக்கால எட்டி அறுத்து கொண்டு போகிற மாதிரியான நிலைமைகள் எல்லாம் அதிக அளவில் இருப்பதாக நாங்கள் பலவாறான செய்திகளை பார்க்கிறோம். எனவே எல்லாவற்றிலும் நாங்கள் அவதானமாக இருப்போம். மீண்டும் சந்திப்போம் உறவுகளை, கருத்துக்களோடு இணைந்து கொள்ளுங்கள்.